வணக்கம். ஒரு சிறுவர் பராமரிப்பாளராக நான்கு வருடங்களாக லாராவும் லில்லியும் எனக்கு அறிமுகமானவர்கள். அவர்களுக்கு நிறைய வயதில்லை. லாராவுக்கு இப்போது ஐந்து வயது, லில்லிக்கு ஏழு வயது. அது என்ன ராசி வேறுபாடு என்று எனக்கு புரியவில்லை. சிறு என் சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலும் சரி, தாயாரின் சக வேலையாட்கள் குழுவிலும் சரி, அயலவர்களிலும் சரி, அவர்களுக்கு விளையாட்டு தோழர்களாக அமைந்தவர்கள் லில்லியின் வயதுக்காரர். ஏழு வயது நிரம்பிய லில்லி நிறைந்த நண்பர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாள். அப்பாவி தங்கை லாரா நண்பர்களால் ஆசீர்வதிக்கப்படாவிட்டால் கூட பரவாயில்லை. அவளின் பிரச்சனை வேறுபட்டது. அக்கா லில்லியின் தோழிகளுடன் சேர்ந்து விளையாட வேண்டிய நிர்பந்தம் அவளுக்கு. அக்காவின் தோழிகளுடனும் அக்காவுடனும் சேர்ந்து விளையாடும் போது ஒரு சிறிது நேரத்திற்கு பின் லாராவை ஓரம் கட்ட ஆரம்பிப்பார்கள். லாராவில் ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வைப்பார்கள். அங்கு நடக்கின்ற தவறுகள் எல்லாவற்றிற்கும் லாராதான் காரணம் என்று முடிப்பார்கள். லாரா என்னும் ஐந்து வயது பெண் இந்த பிரச்சனை காரணமாக தொடர் வலியையும் துன்பத்தையும் அனுபவிக்கின்றாள். யாரும் திட்டமிட்டு அவளுக்கு இந்த வலியை கொடுக்கவில்லை. அது இயல்பாக அவளுக்கு அமைந்த ஒன்று. சிறுவர்களை அவதானிக்கின்ற வேளைகளில் எல்லாம் ஏதோ ஒரு வாழ்க்கை தத்துவம் என் மனதில் எட்டி பார்க்கும். இந்த பிரச்சனை லாராவுக்கு மட்டுமல்லாமல் அவ்வப்போது எமக்கும் நடப்பதுண்டு. யாரோ ஒரு பெரும் கூட்டம் அல்லது சிறு கூட்டம் ஒன்றாக சேர்ந்து வேலை தளத்திலோ படிக்கும் இடத்திலோ வாழும் இடத்திலோ எம்மை ஒதுக்குவதை நாம் அனுபவித்திருக்க கூடும். ஐந்து வயது லாராவுக்கே இது இயல்பாக அமையும் போது எமக்கு அமைவதில் ஆச்சரியம் எதுவும் இல்லையே. எப்படியும் துன்பங்களுக்கூடாகத்தான் நான் பயணப்பட வேண்டியிருக்கிறது. எமக்கு இப்படி ஒரு துன்பம் வரும்போது இந்த துன்பம் இயல்பானது என்று ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல பழகுவோம். இந்த ஒரு துன்பத்தையே சாக்காக வைத்து கொண்டு எம் தன்னம்பிக்கையை இழந்து மகிழ்ச்சியை இழந்து சோக சித்திரமாக உலவ வேண்டாம். எம்மை யாராவது ஒதுக்கும் போது இது இயல்பானது என்று ஏற்றுக்கொண்டு அது நம் ஆளுமையை பாதிக்க அனுமதிக்காமல் இலகுவாக கடந்து போய்விட பழகுவோம். நன்றி, வணக்கம்.